எந்த ஒரு விஷயத்தையும் நாம் பார்க்க முடியாது. அப்போ ஒரு எஜமானனாக ஒரு தொழிலாளியை திட்டுகிறான், ஒரு குடும்ப தலைவனாக தன்னுடைய மனைவியை தன்னுடைய பிள்ளைகளை திட்டுகிறான். என்ன காரணத்திற்காக? அவர்கள் செய்த பிழையை பொறுக்க முடியாமல், அதை மென்மையாக கடக்க முடியாமல் கடினமான வார்த்தைகளை கொண்டு சொல்லி திட்டி அவர்களுடைய அந்த உணர்வுகளை உணர்ச்சிகளை அவன் என்ன செய்கிறான், மழுங்கடித்து விடுகிறான். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு நாள் இரு நாள் அல்ல, பத்து ஆண்டு கால அந்த வாழ்க்கையிலும் கூட இது போன்ற நிகழ்ச்சிகள் சிறுவனாக இருந்த அனஸ் அதிக அதிகம் செய்த பொழுதும் கூட அதனை பொறுத்து அவரோடும் மென்மையாக நடந்து கொண்ட பெருமானாருடைய வாழ்க்கை என்பது நமக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு பாடம், மிகப்பெரிய ஒரு படிப்பினை என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் திருக்குர்ஆன் ஷெரீஃபில் சூரத்துல் அஹ்ஸாப் என்கிற முப்பத்தி மூன்றாவது அத்தியாயத்தின் இருபத்தி ஓராவது வசனத்தில் இறை மூமின்களான நமக்கு ஒரு விஷயத்தை அல்லாஹ் சொல்லித் தருகிறான். லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா லிமன் கான யர்ஜுல்லாஹ வல் யௌமல் ஆகிர வ தக்கரல்லாஹ கஸீரா. நீங்கள் அல்லாஹ்வை சந்திக்க